அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. 22/7/2024 ஜூலை மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி. இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம், சந்திராஷ்டமம் வந்து எந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது, எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம், இந்த திதியில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது இன்றைக்கி சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6:01 வந்து சூரிய உதயம். திதி வந்து இன்று மாலை 3:11 வரைக்கும் பிரதமை திதி. அதுக்கப்புறம் துவிதை திதி வந்து ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் வந்து இன்று அதிகாலை 2:07 வரைக்கும் உத்திராட நட்சத்திரம். அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து நமக்கு அமிர்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் வந்து இன்று அதிகாலை 4:02 வரைக்கும் பாலவ கர்ணம், மாலை 3:11 வரைக்கும் கௌளவ கர்ணம். அதற்கு பிறகு தைத்துளம் கர்ணம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து இன்று அதிகாலை 2:07 வரைக்கும் மிருகசீரிடம். அதற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 2 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 6 மணிலிருந்து 7 மணி வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரைக்கும் காலையில் வந்து கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஈவினிங் ராத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7:30 8:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை புதன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை குரு ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை. ராகு காலம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:30 9 மணி வரை நமக்கு ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை நமக்கு குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 12 மணி வரை, மதியம் 12 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை. கிழக்கு திசையில் வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா தயிரில் வந்து தயிரை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறீங்க அப்படின்னா கணபதியை, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை வந்து வேண்டிட்டு இந்த பரிகார தயிரை வந்து சர்க்கரை போட்டு 2 ஸ்பூன் சாப்பிட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா நடக்க வேண்டிய உங்களுடைய நல்ல காரியங்கள் அனைத்துமே தடங்கள் இல்லாமல் நடக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்னைக்கு தெய்வ வழிபாடு வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சிவன் வழிபாடு, அதாவது இப்போ இந்த ஆடி மாதத்தில் வந்து சிவன் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் வந்து இந்த பிரதமை திதியில் வந்து பண்ணலாம் அப்படின்னா, கிணறு வெட்டுறதுக்கு வந்து ஏற்ற நாள், உகந்த நாளாக வந்து கிணறு வெட்டுறதுக்கு, குளம் தோண்ட, ஆறுகள் வந்து தூர்வார, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு, தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நல்ல நாள். அதாவது இன்றைக்கி திங்கக்கிழமைனால. அதே மாதிரி விதை வந்து ஒரு செடி விதை நடுறதுக்கு, மரம் நடுறதுக்கு, விதை விதைக்கிறதுக்கு வந்து உகந்த நாளாக வந்து இந்த திதியை வந்து நம்ம வந்து பிரதமை திதியை உபயோகப்படுத்திக்கலாம். புதிய ஆடைகள் வாங்குறதுக்கு, அணிகலன்கள் வாங்குறதுக்கு, தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கும் வந்து இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. ஏன்னா யோகமும் வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே நமக்கு அமிர்த யோகம் இருக்கிறதுனால எல்லா நல்ல விஷயங்களுமே நம்ம வந்து தெய்வ வழிபாடு பண்ணலாம். அதே போல் நம்ம புதிய நகைகள் வாங்குறதுக்கு, ஆடைகள் வாங்குறதுக்கு வந்து உபயோகமாக நம்ம இந்த திதியை வந்து இந்த நாளை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. சந்திராஷ்டமம் வந்து நமக்கு வந்து யாருக்கு நான் வந்து சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு, அதாவது காலையில் வந்து அதிகாலை 2:07 வரைக்கும் மிருகசீரிடம் முடிஞ்சிருது, விடியற் காலையிலே முடிஞ்சிருது. திருவாதிரை தான் வந்து நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம். இவங்க நாளைக்கு வந்து கொஞ்சம் ஒரு பால் வந்து நம்ம கடவுள்கிட்ட வச்சுட்டு ஒரு சின்ன கிளாஸ்லேயோ இதுலேயோ அதில் வந்து நீங்கள் அந்த பாலை வந்து நீங்கள் உங்கள் கணபதியை கும்பிட்டுட்டு, அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த பாலை வந்து குடிச்சிட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு கொஞ்சமாக சர்க்கரை போட்டும் நீங்கள் குடிச்சிட்டு போகிறது அந்த பாலில் ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி நீங்கள் வந்து யாருக்கிட்டே பேசும்போது வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்க வாடிக்கையாளர்கள்ட்டையும் சரி, கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. யார் எது சொன்னாலும் கோபம் வந்து நமக்கு பட்டுன்னு வரும். அந்த கோபத்தை வந்து நீங்கள் வந்து வெளிக்காட்டிக்காமல் கொஞ்சம் சந்தோஷமாக முகத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாருக்கிட்டையுமே நம்ம வழியை வந்து யாராவது ஏதாவது நமக்கு விளையாட்டுத்தனமாக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை சீரியஸாக எடுத்துக்காமல் கொஞ்சம் கவனமாக நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு நீங்கள் எல்லா காரியங்களையுமே சுமூகமாக செஞ்சுட்டு போனீங்கன்னா நாளைக்கு வந்து இன்னைக்கு பொழுதை வந்து சந்திராஷ்டமத்துலேருந்து நீங்கள் வந்து நல்லபடியாக நீங்கள் வந்து கழிச்சிடலாம். எந்த ஒரு இது தடங்கல்களும் இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலையை அஸ் யூஸ்வல் ரெகுலராக நம்ம வாடிக்கையாளர்கள்ட்டையும், நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்மளோட ஃப்ரெண்டுகிட்டையும், நம்மளோட ஆஃபீஸர்கிட்டையும், உயர்ந்த அதிகாரிகிட்டையும் வந்து எதுவுமே வந்து அவங்க எது சொன்னாலும் ஓகே நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக நீங்கள் வந்து இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி மனப்பாவனை வந்து நமக்கு கோபங்கள் வராமல் சந்தோஷமாக நம்ம எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்கிறதுக்கு தான் பால் வந்து கொஞ்சமாக வச்சு அதில் வந்து ஒரு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து குடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து கொடுத்துட்டு போகிறது நல்லது. ஏன்னா காலேஜ் பிள்ளைங்களாக இருக்கட்டும், ஸ்கூல் பிள்ளைங்களாக இருக்கட்டும், அன்றைக்கி இந்த சந்திராஷ்டமம்னு சொன்னாலே அது கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடந்தே தீருது. அதனால நமக்கு வந்து அந்த சந்திராஷ்டமத்துலேருந்து நம்ம வெளிவரதுக்கு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சிவ வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லதுங்க. நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து நமக்கு திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால சிவன் வழிபாடு பண்ணலாம். அதே போல் நமக்கு வந்து திதி வந்து பிரதமை திதியாக வர்றதுனால பெருமாள் வழிபாடு பண்ணுறது நமக்கு ரொம்ப விசேஷம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.